கேஷுவலாக பேசிக்கலாம். ரெண்டாவது கூட்டம் ஐயா சொல்றாரு. வேற அடுத்து தெரியுமா தெரியாதா சொல்லுங்க, நான் சொல்றேன். இந்த வருஷம் மட்டும் இல்லை, கடந்த 5 ஆண்டுகளாக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம்னா இங்கே 3 கூட்டம் நடந்திருக்கு. சரிங்களா? மாலை நேரத்தில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. தம்பி தேவர்மனா ஒரு சூப்பராக ஏற்பாடு பண்ணார். அதற்கப்புறம் அப்படியே தோய்வடைஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கூட்டம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இங்கே இருக்க எல்லாத்துக்கிட்டுமே நம்ம ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்வைக்கணும். ஐயா அண்ணன் சொன்னார் பார்த்தீங்களா, தேமுதிகவுடைய மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளராக அண்ணன் இருக்கார். ஒரு திராவிட கட்சியில் ஒரு மாவட்ட பொறுப்பில் இருந்திருக்காரு. அந்த கட்சி தமிழகத்தில் 4வது கட்சியோ 3வது கட்சியோ எந்த ஒரு நிலையில இருந்தாலும் அதுவும் ஒரு திராவிட கட்சிக்கு சமமான கட்சி தான். அந்த கட்சியில சமூகம் சார்ந்த வேலைகளை நீங்க செய்யாதீங்க, செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்பி அண்ணனே வெளியில வந்து இப்ப நம்ம கட்சி கட்டிருக்காரு. இங்க இருக்க நீங்க எல்லாமே ஒண்ணு மட்டும் நான் இங்க பாருங்க, எல்லாம் பேசுறத கவனிங்க. ஐயா ஐயா பேசும்போது பேசணும், இல்லைன்னா வெளியில உட்காந்துக்கணும். மாவட்ட செயலாளர் மரியாதையா நம்ம காப்பாத்து. ஜெயமன் உட்காருங்க, உட்காருங்க ஜெயமன். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. பல நூற்றாண்டுக்கு முன்பாக இப்ப எப்படி தமிழ்நாடு அப்படிங்கிறதோ அப்ப வந்து முத்தரையர் நாடு அப்படின்னு ஒரு நாட்டை கட்டி ஆண்ட ஒரு சமூகம் தான் நீங்கள் நானும் பிறந்திருக்க அந்த முத்தரையர் சமூகம். 300 ஆண்டு காலமாக தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போல பல மாவட்டங்களை ஒருங்கிணைந்து ஒரு நாடாக கட்டமைத்து அந்த நாட்டை ஆட்சி செய்த ஒரு வம்சத்துல நம்ம வந்திருக்கோம். அதை நம்ம மாறு தட்டி வீரத்தோடு நம்ம சொல்லணும். ஆனா இப்ப இருக்க காலநிலையில நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறத இந்த கேள்வியை நீங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் உங்களுடைய மனசுல பதிச்சுக்கணும். மாவட்ட செயலர் சொல்லும் போது நான் அந்த பொறுப்புல இருந்து போயிடுவேன் அப்படின்னு ஆதங்கத்தை சொன்னாரு. அண்ணன் மாநில துணை செயலாளரா அவருடைய வேலைகள்லாம் இணையதளத்துல இருக்கும், வாட்ஸ்அப்ல. தலையில கூட நான் புகார் கொடுப்பேன், என்ன தலை அண்ணன் சும்மா சும்மா ஏதாச்சும் ரெக்கார்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. இப்போ கோபால் அண்ணன் வரும்போது கூட சொன்னார், பஸ் ஓட்டிக்கிட்டே அண்ணன் பேசிக்கிட்டே மெசேஜ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பாரு அப்படின்னு. இதெல்லாம் எதற்காக சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களெல்லாம் நம்மளுடைய வயதில் மூத்தவர்கள். நம்மளுடைய தமிழர் தேச கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டமாக இருந்தாலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டமாக இருந்தாலும் அதிகப்படியாக இளைஞர்கள் கலந்துக்குவாங்க மற்ற மாவட்டத்தில். ஆனால் நான் வந்திருக்க 3 கூட்டங்களிலுமே நான் கலந்துருக்கேன். திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும்தான் வயதில் மூத்தவங்க எல்லாமே கலந்துக்கிறது.
ஏன் என்று சொல்ற போனால் அவர்கள் பட்ட வழிகள் அதெல்லாம் அவங்க மனசுல இன்னும் இருக்கு. ஒரு நாடாண்ட அந்த சமூகம் இன்னமும் நம்மளால இந்த திருவாரூர் மாவட்டத்தை அட்லீஸ்ட் ஒரு ஒன்றியத்துல கூட ஒரு திராவிட கட்சியில ஒரு ஒன்றிய செயலாளர் ஆக முடியல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியல, ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஆக முடியல, மாநகராட்சியில வார்டு கவுன்சிலர் ஆக முடியல, பேரூராட்சியில வார்டு தலைவராக முடியல, துணைத் தலைவராக முடியல, கவுன்சிலர் ஆக முடியல. இது போன்ற இயக்கங்கள் இவங்க மத்தியில் இருக்கு. அதற்காகத்தான் திராவிட கட்சியெல்லாம் உதறி தள்ளிட்டு தமிழர் தேச கட்சி பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இங்க இருக்க நீங்க எல்லாமே என்ன மனசுல வச்சுக்கணும்னா, முத்தரையர் சமூகத்தை அரசியல் ரீதியாக அரசியல் படுத்துவதற்காக, இவர்களையும் இந்த நாட்டை ஆள வைப்பதற்காக ஒரு தலைவன் பிறந்திருக்கின்றார் என்றால் அதில் நீங்கள் எல்லாம் தலைவனாக ஏற்றுக்கொண்ட அண்ணன் KK Selvakumar அவர்கள். அவரோட படத்தை, அவருடைய புகழை உங்க நெஞ்சில ஏத்திக்கோங்க, அவ்வளவுதான். எப்படி திமுக அண்ணாவின் புகழையும் அண்ணாவின் சொற்பொழிவுக்கு ஏற்ப திமுக இந்த தமிழகத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோ, அதிமுக எப்படி டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய அவர் வழிநடத்திய கோட்பாடுகளுக்கு ஏற்ப எப்படி ஆட்சி செய்தார்களோ அதுபோல ஆட்சி செய்ய போகின்ற நீங்களும் நாமும் அண்ணன் KK Selvakumar அவருடைய பாதையை பின்பற்ற வேண்டும். எதற்காக நாங்கள் சொல்றோம்னா, தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. பழமொழி இருக்குல்ல, ஒரு தலைவன் எவ்வாறு செல்கின்றானோ தொண்டனும் அவர் பின்னால் நடக்கின்ற பொறுப்பாளர்களும் அது போல செயல்பட வேண்டும். நான் தான் தலைவர், நான் மட்டும்தான் எல்லா கூட்டத்துக்கும் போகணும், நான் மட்டும்தான் கொடியேற்றணும், நான் மட்டும்தான் பொதுக்கூட்டத்தில் பேசணும், நான் மட்டும்தான் மாநாட்டில் பேசணும், நான் மட்டும்தான் சிஎம் பார்க்கணும், நான் மட்டும்தான் பிஎம் பார்க்கணும், நான் மட்டும்தான் அமைச்சர்களை பார்க்கணும்னு.